இது வந்து திருநெல்வேலியிலேருந்து பாபநாசம் போகக்கூடிய ரூட்டு. இது வந்து கோபாலசமுத்திரம் போகக்கூடிய ரூட்டு. இந்த பாலம் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கு அப்படின்னா இது திறக்கலை. முக்கியமாக திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய சிஎம் அவர் வரும்பொழுது இந்த பாலம் சீரமைக்கப்பட்டு உடனே திறக்கப்படுது. இந்த பள்ளங்கள்லாம் நிரப்பப்படுது, அழகான முறையில் செய்யப்படுது. வந்து பிராஞ்சேரியை தாண்டி தருவை நோக்கி பயணிக்கிற ஒரு வழி அப்படிங்கும் பொழுது இங்கே தான் ஜோஹோ கம்பெனி இருக்குது. இதுக்குள்ளே தான் ஜோஹோ கம்பெனி போகணும். இதுக்கு இடையில அந்த ஒரு பிளாக் கலர் ரோட்லேயே வந்து ஒரு கிளியரன்ஸாக ஒரு பிளாக் வச்சுருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிளாக், இந்த பிளாக் இதெல்லாம் தெரியும். இது எல்லாமே திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து தென்காசியை நோக்கி அங்கே ஒரு மீட்டிங் சொல்லியிருந்தாங்க. அந்த தென்காசியை நோக்கி பயணிப்பதற்காக அங்கேருந்து திருநெல்வேலியை நோக்கி கிட்டத்தட்ட தென்காசிக்கு போகக்கூடிய ரூட்டில் வந்துட்டு இருக்காங்க. வரும்பொழுது இந்த ரோடு எல்லாமே அழகான முறையில் சீரமைக்கப்படுது. இதை தாண்டி போகும்போது இந்த பனைமரத்தை நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது நிறையா ஷூட்டிங் பிளேஸோடைய ஒரு முக்கியமான ஒரு லொக்கேஷன். நிறையா இப்போ பைரவா படத்தினுடைய அந்த வில்லனுடைய காட்சிகள்லாம் இதில் தான் பதிவாகிருக்கும். இப்போ அதுக்கு கீழே அப்படி இந்த ரோட்டை பாருங்களேன். இதெல்லாம் பழைய ரோடு, இது வந்து புது ரோடு, பிட் ரோடு. இதெல்லாம் பிட்டாக போட்டது. அப்போ இந்த இடமே ஒரு பெரிய ஷூட்டிங் பிளேஸு. இந்த ரோடுமே, இந்த பிட் ரோடுமே கிட்டத்தட்ட இத்தனை நாள் பராமரிக்கப்படலை. ஆனால் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலியிலிருந்து தென்காசியை நோக்கி வரும்பொழுது இந்த ரோட்டை பராமரிக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே இதை பராமரிக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பழைய ரோடு வந்து ஏற்ற இறக்கமாக இருந்த ரோட்டில் அந்த இடத்துலலாம் அதை கிளியர் பண்ணிட்டு தார் ரோட்டை எப்படி பேர்த்து எடுத்து அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி போட்டு போயிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து திருமுத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரும்பொழுது இந்த பணிகள்லாம் செம ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கு. நீங்கள் சேரன் மகாதேவியிலிருந்து திருநெல்வேலியை நோக்கி வரும்பொழுது முதல் ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட தருவேனுடைய பஸ் ஸ்டாண்டு தான். இந்த தருவேனுடைய பஸ் ஸ்டாண்டில் ஃபஸ்ட்டு ஸ்பீட் பிரேக்கர் இந்த ஸ்பீட் பிரேக்கர் தான் உண்டு. அந்த ஸ்பீட் பிரேக்கரையே எடுத்துட்டாங்க. யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரும்பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கரையே எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த ஸ்பீட் பிரேக்கரினுடைய அந்த இருந்த தார்களெல்லாம் இந்த ஓரமாக ஒதுக்கி போட்டு போயிருக்காங்க. இந்த வீட்டு மக்கள் எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. ஓகே, இது ஒரு நல்லதா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. நீங்களே சொல்லுங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. இதனாலையும் மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்னென்னா அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குறதுக்கு கஷ்டமாக இருந்த மக்கள் வந்து ஏற்படுத்துறாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய சிஎம் வரும்பொழுது இந்த ஸ்பீட் பிரேக்கர் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் ஓரளவு மக்கள் சந்தோஷப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து முன்னீர் பள்ளம் போகக்கூடிய பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பார்க்க போகிற சம்பவம்லாம் பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் மிகப்பெரிய ரஷ்ஷான ஏரியா. ஆனால் அதில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வரும்பொழுது எப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, மக்களுடைய சிரமத்தை அந்த ஒரு நாள் மட்டும் தீர்த்த காட்சியெல்லாம் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. இதுதான் முன்னீர் பள்ளம். இப்போ முன்னீர் பள்ளம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இந்த முன்னீர் பள்ளத்துலேயும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் உண்டு. அந்த ஸ்பீட் பிரேக்கரை பாருங்கள். அதையுமே அழகான முறையில் சதிச்சு வச்சு வச்சுருக்காங்க. பேரிகார்டெல்லாம் அப்படி மடங்கி தான் இருக்கும். எப்போதுமே பேரிகார்டு மடங்கி இருக்கும். ஆனால் இன்றைக்கி பேரிகார்டுமே ஓப்பனில் இருக்குது.
இதனுடைய பாலமுமே ரொம்ப பள்ளமும் குழியுமா இருந்துச்சு. இப்போ அந்த பள்ளம் குழியெல்லாம் காணும். அதெல்லாம் அழகான முறையில் நிரப்பியிருக்கிறாங்க. சோதனை சாவடி. சோதனை சாவடியிலையுமே சில பேர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடக்கூடாது, செக் பண்ணணுன்றதுக்காண்டி இந்த ஸ்பீட் பிரேக்கரையுமே கொஞ்சம் எடுத்தாங்க. கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் எடுத்துருக்காங்க. இதுலேயே மிகப்பெரிய ரஷ்ஷான ஒரு ஏரியா இந்த விஎஸ்டி பள்ளிவாசல் சாலையில் தான். மேலப்பாளையத்தை நம்ம நோக்கி வரும்பொழுது, ஐ மீன் சேரன் மகாதேவிலேருந்து மேலப்பாளையம் நோக்கி வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஸ்பீட் பிரேக்கர் இந்த ஸ்பீட் பிரேக்கர் தான். இதுவுமே ஏன்னா அந்த நாலு வழி சாலை மாதிரி இருக்கும். இந்த சைடும் கிராஸ் ஆவாங்க, இந்த சைடும் கிராஸ் ஆவாங்க, இந்த சைடுலேருந்து போவாங்க, அந்த சைடுலேருந்து வருவாங்கங்கும்போது இந்த ஸ்பீட் பிரேக்கர் முக்கியமான ஸ்பீட் பிரேக்கர். இங்கே ஒன்று இருக்குது, அந்த லைனில் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ஸ்பீட் பிரேக்கரையுமே திரு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது அதை லைட்டாக பறிச்ச மாதிரி எடுத்து விட்டுருக்காங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்கங்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன். இதுவுமே இந்த இளமை சூப்பு, இது வந்து கறிக்கஞ்சிக்கு வந்து ஃபேமஸான கடை. அது வந்து A1 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த A1 கறிக்கஞ்சி கடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபேமஸான கடை. இந்த ரெண்டுமே மேலப்பாளையத்தில் கறிக்கஞ்சி குடிக்கிறதுக்கு ஃபேமஸான கடை. அதுக்கு இடையில ஒரு ஸ்பீட் பிரேக்கர் உண்டு. அந்த ஸ்பீட் பிரேக்கரையுமே தலைவர் வரும்பொழுது கரெக்டாக எடுத்திருக்காங்க. இது மேலப்பாளையத்தில் பாரத் பெட்ரோலியம் பல்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேலப்பாளையத்தில் இந்த மஸ்து பால் அப்படி ஃபேமஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடையிலையும் இந்த ரோட்லேயும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் உண்டு. மோசமான நிலமையில இருந்துச்சு, பள்ளம் குழி அந்த ரேஞ்சுக்கு இருந்த ஸ்பீட் பிரேக்கரு இப்போ எந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பக்கத்தில் அந்த ஆர்கே ஹோட்டல்லாம் இருக்குது. இந்த ஸ்பீட் பிரேக்கரும் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரும்பொழுது அழகான முறையில் பறிச்சு போட்டிருக்காங்க, தெரியுதா? இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருந்துச்சு. அதை இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது மக்கள் மனசை திருப்திப்படுத்துவதற்காக இதெல்லாம் எடுத்தாங்க. அப்படியே இந்த ஹெச்பி பல்கை தாண்டி வந்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இதுதான் வாட்டர் டேங்க். மேலப்பாளையத்தில் தண்ணி அதிகமாக பிடிக்கக்கூடிய வாட்டர் டேங்க். இங்கேயும் ஸ்பீட் பிரேக்கராக எடுத்திருக்காங்க. நிறைய ரோட்டை பார்த்துட்டே வாங்களேன், நிறைய ரோட்டில் பிட்டு பிட்டாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் பிட்டு, இந்த பிட்டு அன்னபூர்ணா ஹோட்டல் பக்கத்தில் அப்படியே. இந்த இது பிட்டு, இப்போ போட்ட பிட்டு. அடுத்து பாருங்க, அடுத்து இருக்கக்கூடிய பிட்டு. எல்லாமே பிட்டு. இது கரெக்டாக சென்னை ஹாட் பாக்ஸுக்கு எதிர்த்தாப்புல இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர். இதுவும் க்ளோஸு எடுத்து விட்டாச்சு. மக்களுடைய சிரமத்தை திடீரென்று தீர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட ஸ்பீட் பிரேக்கர் இதெல்லாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரோட்டில் எவ்வளோ பள்ளம் கிடந்துச்சு தெரியுமா? இது மேலப்பாளைய ரவுண்டானா, மீன் சரவணா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கிற ரவுண்டானால எத்தனை பெட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இதில் எல்லாமே மக்கள் பைக்கில் விழுந்து விழுந்து போனாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் மனசு திருப்தியாக போகிறாங்க. ஏன்? இதுக்கெல்லாம் காரணம் யார்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இப்போ நிற்கிறது மேலப்பாளைய ரவுண்டானா. மேலப்பாளைய ரவுண்டானாங்கிறது சந்தை ஒன்று. இது கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய வழி. இந்த சைடு போனீங்கன்னா இப்போ சரவணா ஸ்டோர்லாம் போகக்கூடிய வழி. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கல்ல, ரோட்டில் பள்ளம் கடந்ததில் எத்தனை வாட்டி பிட்டு போட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மக்கள் சிரமமாக ஏறப்பட்ட ஸ்பீட் பிரேக்கர் எல்லாம் அப்படியே பறித்து எடுத்ததை பார்த்துருப்பீங்க.
அப்போ திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட சாலை மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இத்தனை நாள் பாலம் போட்டுட்டு இருக்கிறோம், நீங்கள் சுற்றி போங்கன்னு சொன்ன நேரத்தெல்லாம் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் எடுக்கப்பட்டிருக்கு, எல்லாமே பட்டிருக்கு. மக்கள் சிரமம் இல்லாமல் நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்பீட் பிரேக்கர், இந்த பள்ளம் எல்லாம் எதுவுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்பீட் பிரேக்கர் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என்னன்னா நிறைய பேர் ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. ஸ்பீட் பிரேக்கர் கண்டிப்பாக இருக்கணும், இருந்தால் தான் ஓரளவாவது ஸ்லோவாக போயிட்டு வருவாங்க. வேலையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இதை பற்றி நான் ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போது எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நார்மலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒன்றும் இல்லை, சில அரசியல்வாதிகள் எப்போதுமே ஒரு ஏரியாவை நோக்கி பயணித்து போயிட்டாங்க அப்படின்னாலே அந்த இடம் ஃபுல்லாகவே கிளியர் ஆகிறது அப்படின்னு தோணும் பொழுது நானும் மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களுடைய ரோடுகள்லாம் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்கிட்ட சொல்லி, அங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர்கள்ட்டையோ அல்லது சில கவுன்சிலர்கள்ட்டையோ இது மாதிரிலாம் ரெக்வஸ்ட் வைங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த சைடில் வந்துட்டு போனாங்க அப்படின்னா உடனே ரோடு கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் வைக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா இப்படி ரெக்வஸ்ட் வச்சா மட்டும்தான் அந்த ரோடு சரியாகுங்கிற நிலைமையே நம்ம கண் கூட நான் பார்த்தேன். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்ம வந்து திமுகவுக்கு எதிராகவோ அல்லது அதிமுகவுக்கு எதிராகவோ நம்ம என்றைக்குமே கிடையாது. முக்கியமாக நம்ம எதிர்க்கிறது என்னன்னா, பிஜேபியை முழுமையாக எதிர்ப்பதற்கு நம்ம தயாராக இருக்கிறோம். பிஜேபி சத்தியமாக ஆட்சிக்கு வரவே கூடாது, அந்த தாமரை நிச்சயமாக மலரக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம முக்கியமான ஒரு குறிக்கோளாக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஓப்பன் டிக்ளராகவே நானும் சொல்லிடுறேன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம திமுகவுக்கு எதிரானவர்கள் கிடையாது, அதிமுகவுக்கு எதிரானவர்களும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த மக்கள் மேலே இந்த அக்கறை கொண்டு இருந்தால் இந்த ரோடு பள்ளத்தை முன்னிட்டே நீங்கள் சரி செஞ்சிருக்கலாமே, அப்படிதானே? இப்போ அரசியல்வாதி தலைவர்கள் வரும்பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கரை எடுக்காங்க அப்படிங்கிறத நான் குறையா சொல்லலை. ஓகே, அவர்களுக்கு ஒரு எஸ்கார்ட் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி கூட அந்த ஸ்பீட் பிரேக்கரை நீங்கள் எடுத்துட்டு முழுமையாக அவர்கள் ஸ்பீடான ஒரு போக்கில் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் ஸ்பீட் பிரேக்கர் எடுத்தீங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அங்கே நிரப்பக்கூடிய அந்த பிட்டு பிட்டான ரோடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். அந்த பிட்டு பிட்டான ரோடு எல்லாமே இதுக்கு முன்ன கட்டி ஃபுல்லுமே குழியும் குண்டும் குழியுமாக கிடந்த ஒரு இடம். அதில் எத்தனையோ இளைஞர்கள் போகும்போது, ஐ மீன் 40 ஸ்பீடில் போகும்பொழுதே அந்த குண்டும் குழியை வந்து பகலில் தெரிஞ்சிடும். ஆனால் நைட்டு தெரியாமல் நிறைய பேர்களுக்கு முன்வீல் ஸ்கிட் ஆகி தூக்கி எறியப்பட்டிருக்குது. இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்றீங்க? மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்து என்னங்கிறதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக வயதானவர்கள் பைக் ஓட்டக்கூடிய காட்சியை நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கிறேன். அவங்கெல்லாம் ஒரு எக்ஸல்ல தான் போவாங்க. அவங்களாம் மினிமம் 30 கிலோமீட்டர்ல தான் போவாங்க. அப்போ அவங்க ஓட்டும் பொழுதெல்லாம் அந்த பள்ளத்தில் சிக்கி ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய நிறைய காட்சிகள் ஏற்படும். அப்பமெல்லாம் ஏன் இந்த ரோடு சீரமைக்கப்படலை அப்படிங்கிறதும் நான் உங்கள்கிட்டயே கேள்வியை வைக்கிறேன். அடுத்தபடியாக எத்தனையோ பெண்கள் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பெண்கள்லாம் ரொம்ப ஸ்பீடெல்லாம் போகவே மாட்டாங்க. அவங்க போகிறதே அந்த ஸ்கூட்டியில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலைக்காண்டி, அர்ஜென்ட்டான வேலைக்காண்டி சில பேர் ஸ்கூட்டியில் போகிறாங்க. ஸ்கூட்டியில் போகக்கூடிய மக்கள், அந்த பெண்கள் எந்த அளவுக்கு சுதந்திரமான ஒரு பயணத்தை மேற்கொள்வாங்க? அவங்களும் அதே பள்ளத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சி ஏற்பட தானே செய்யும். அடுத்தபடியாக கர்ப்பிணி பெண்கள், எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள் தன்னோட வேலைக்கு டியூட்டிக்கும் போகிறாங்க. வயிற்றுல அந்த குழந்தையை வைத்துக்கிட்டு வேலைக்கு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. மாதம் மாதம் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அவங்க செக்கப்பு போகும்போது சில பேர் வசதியானவங்க காரில் போகிறாங்க, சில வசதி குறைந்தவங்க மீடியமாக இருக்கக்கூடியவங்க ஆட்டோவில் போகிறாங்க. இன்னமும் வசதியே இல்லாதவங்க தன்னுடைய கணவனின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த பைக்கில் போகவும் செய்கிறாங்க. ஆனால் இவர்கள் பயணிக்கும் பொழுது ஏன் இந்த ரோடுனுடைய பள்ளத்தை அப்போலாம் சரி பண்ணலை? சரி பண்ணாமல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது மட்டும் இந்த அரசாங்கத்துக்கு எங்கிருந்து இந்த அக்கறை வருது, எங்கிருந்து இந்த பள்ளத்தை இப்படிலாம் சீக்கிரமாக மூடணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அது அடிப்படையில் அந்த பால வேலையும் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த பால வேலை அது வரைக்கும் துறக்கப்படலை. துறக்கப்படாமல் இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் வாராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பாலத்தெல்லாம் சும்மா தூசி பறக்க க்ளீன் பண்ணி அழகான முறையில் வச்சிருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு ஒர்க் ப்ராசஸ் நடக்குது. இதை நான் வந்து முழுமையாக நான் குறையாக சொல்லலை. அந்த குறையை வந்து நீங்கள் ஒரு சிஎம் அந்த ஒரு நிறையை வந்து அந்த சிஎம் மேலே காட்டுறீங்களே தவிர பொதுமக்கள் மேலே ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை பொதுமக்களுக்கு செய்யாமல் சிஎம் வரும்பொழுது மட்டும் செய்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரியல. முக்கியமாக நான் அந்த வீடியோ உங்களுக்காக தான் பண்ணுறேன். நீங்களே இதை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எந்த விதத்தில் இது நியாயம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. அப்போ மொத்தமாக ஒரு அரசாங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அண்ட் மக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த ரோடை சீரமைக்கிறதாக இருக்கட்டும், ஸ்பீட் பிரேக்கரை போடுறதும் போடாததுமா இருக்கட்டும், எந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் போடணும் அப்படிங்கிறதும் இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆலோசித்து மக்களுக்கு சேவை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அதன் அடிப்படையில் அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் எடுத்து வச்சிருந்தேன். அதையும் உங்கள் கண் முன்னாடி நான் சேகரித்து கொண்டு வந்துட்டேன். அண்ட் இந்த வீடியோவை எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி பிடிச்சிருக்குது, இந்த வீடியோ பற்றின கருத்து என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின விஷயங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அரசாங்கத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் அரசாங்கம் தப்பு செய்யும் பொழுது அதை நம்ம சுட்டி காட்டுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அண்ட் அது வந்து பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் மட்டுமே நம்மளும் வாழ்றதுக்கு தகுதியானவர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லிட்டு அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ_JAMAL. அண்ட் என்னுடைய சேனலான RJ_JAMAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. Thank you, நன்றி.